மார்கழி 8ஆம் நாள் திருவெம்பாவை பாட்டும் பொருளும் பார்க்கலாம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். கோழி முதல்ல கூவினதுக்கு அப்புறம்தான் சிலம்ப, அதுக்கப்புறம் குருகு மற்ற பறவைகள் எல்லாம் கூவுறது. ஏழில், அதாவது 7 ஸ்வரங்களால் அமைக்கப்பட்ட இசைக்கருவி. ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். அப்போ கோழி கூவினதுக்கப்புறம் நாங்கள் வந்து இசைக்கருவிகளாலையும் வெண் சங்கையாலையும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை, ஒப்பற்ற கேழில்னா ஒப்பற்ற பரஞ்சோதியாக இருக்கிற பரம் கருணையே என்று சிவபெருமானை கூப்பிடுறார் மாணிக்க வாசகர். நாங்கள் வந்து பாடுறோம் சிவபெருமானை. எப்படி பாடுறோம்? 7 இசைக்கருவிகள்னாலையும் வெண்சங்கும் முழங்கி பாடுறோம். கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டலையோ. சிவபெருமானுக்கு உகந்த பொருள்கள், மேன்மையுடைய பொருள்களையும் சேர்த்து நாங்கள் பாடினோம். அதாவது கங்காதரம் தசபுஜம் நாகை யோபவீதினம் நீலக்ரீவம் சசாங்காங்கம் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் பாடுறோம். தியான ஸ்லோகத்தில் வருது. அந்த மாதிரி மாணிக்க வாசகர் பாடி தோழியான நம்ம ஜீவாத்மா தூங்கிட்டு இருக்கோம், நம்மளை வந்து எழுப்புறார். பாடினோம் கேட்டலையோ, உன் செவிக்கு கேட்கலையா அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்குறார். வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய். வாழி என்னடி எப்படி வாழ்ந்து போ நன்னா இருன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி வேணும்ட்டே ஒரு செல்லமாக சொல்கிறார். வாழி இதென்ன உறக்கம், இது என்ன உறக்கம் உனக்கு, வாய் திறவாய், வாயே திறக்க மாட்டியா நீ. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஆழியான் அப்படின்னா என்ன? ஆழி சக்கரம். ஆழியான்னா திருமால். திருமாலோடைய அன்பு, சிவபெருமான் மேலே திருமால் வைத்த அன்பு, அதை நீ கம்பேர் பண்ணும்போது ஆமாறும் இவ்வாறோ, நீ இப்படி பண்ணி சிவபெருமானை தொழறது இதுதான் முறையோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழி முதல்வன் யாரு? சிவபெருமான். ஊழி பல உலகங்களுக்கெல்லாம் முதல்வனாக நின்ற ஒருவன். அதாவது இந்த உலகங்கள்லாம் தோன்றி அழிந்த பொழுதும் சிவபெருமான் இருக்கின்றார். அதான் மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி. மகா தாண்டவம் ஆடி தான் ஒருவனே எஞ்சி இருக்கின்றான் சிவபெருமான். இந்த உலகங்கள்லாம் அழியும் பொழுது கூட தான் அழியாமல் எஞ்சி இருக்கும் அந்த சிவபெருமான் ஊழி முதல்வனாக நிற்கிறான் அவன். அதாவது நக்கனாய் நின்றனே அருணாச்சலான் ரமணர் சொன்னார். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழைகளுக்கு பங்காளனாக இருக்கிற அந்த சிவபெருமானை வந்து நீ பாடலையோ, இப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு ஜீவாத்மாவான நம்ம தோழிகளா ஜீவாத்மாவான இந்த தோழியை வந்து மாணிக்கவாசகர் எழுப்புறார். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பூவன் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரே பாவாய். திருச்சிற்றம்பலம்.